ஒரு அழகான கிராமத்து பெண்ணிற்கும் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு மிக சிறப்பாக திருமணம் நடக்கின்றது. கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் உயிருக்கு உயிராய் நேசிக்கின்றனர். அவளுக்காக தன் உடை, நடை, பேச்சு இப்படி எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டான் கணவன். தினமும் காலையில் எழுந்தவுடன் அவள் முகத்தில்தான் முழிப்பான். இரவு ஏழு மணி வீடு வந்து விடுவான். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே அவர்களுக்கு தீபாவளிதான். இப்படிதான் கொஞ்சி கொண்டு விளையாடுவார்கள். அவளுடன் சேர்ந்து கிளப்பு டான்ஸ் ஆடுவது, வீட்டில் இருவரும் ரோமியோ ஜூலியட் நாடகம் நடிப்பது, இப்படி ஒரு குழந்தை பிறக்கும் வரை அன்பாகவும் சந்தோஷமாகவும் தான் இருந்தனர். ஒரு பெண் குழந்தை பிறந்த பிறகு கணவனுக்கு வேலையில் பலு பதவி உயர்வு கிடைத்தது. அன்று முதல் அவர்களுக்குள் இடைவெளி வந்தது. அடிக்கடி சண்டையிட்டு கொண்டனர். அவன் மனைவியுடன் சரியாக பேசியே ரெண்டு மாதங்கள் ஆயிற்று. ஒரு நாள் இரவு அவன் மனைவி, இப்போது என் மேல் உனக்கு காதல் இல்லையாடா, உனக்கு பணம் தான் பெருசா, நான் வீட்டை விட்டு போறேன், என்னை தேடாத என்று ஒரு கடிதம் எழுதி கட்டிலில் போட்டுவிட்டு இவள் கட்டிலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டாள். வீட்டிற்கு வந்த கணவன் கதவு ஏன் திறந்திருக்கின்றது என்று சத்தமிட்டு கொண்டே மனைவியை தேடுகின்றான். அப்பொழுது கட்டிலில் இருந்த கடிதத்தை எடுத்து படித்து அதில் இவன் ஏதோ எழுதிவிட்டு தன் நண்பனுக்கு கால் செய்கின்றான். மச்சி, பிசாசு போயிட்டடா, இனிமே எனக்கு என்று பேசிக்கொண்டே வெளியே நடக்கின்றான். இதை கேட்டவள் வாயை பொத்தி கொண்டு குலுங்கி குலுங்கி அழுகின்றாள். ஐயோ, எவளையோ வச்சிருக்கான் போல, நான் நினைச்சது சரியாகி விட்டது என்று புலம்பிக் கொண்டே கட்டிலில் கணவன் எழுதியதை எடுத்து படிக்கின்றாள். அதில் இருந்தது, அடி லூசு பொண்டாட்டி, கட்டிலுக்கு கீழே உன் காலு கொலுசு தெரியுதடி, என் உயிர் நீதான், நீ சென்று விட்டால் நான் செத்து போயிடுவேண்டி. இதை படித்தவள், டேய் பொறுக்கி, நான் எங்கும் போகலடா, எங்கடா இருக்க புருஷா என்று அலறிக்கொண்டே கணவனை தேட தன் மனைவியை பார்த்து கை நீட்டி சட்டையை விலக்கி தனது மார்பை காட்டி ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கின்றான் கணவன். ஹா என்று வேகமாக ஓடி வந்தவள் அவன் மார்பில் முகம் பதித்து கட்டியணைத்து அழுகின்றாள். காதலில் சிறந்த காதலே கணவனும் மனைவியும் காதலிப்பதுதான். பெண் என்பவள் வளைந்த எலும்பினால் படைக்கப்பட்டவள். அதை வளைக்க நினைத்தால் வளைய மாட்டாள், இரண்டாக உடைந்து விடுவாள். ஒவ்வொரு ஆணும் அவன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய பரிசே அவன் மனைவி மட்டுமே. அதனால்தான் ஆண்கள் கடன் வாங்கினால் தன்னுடைய பெயரிலும், சொத்து வாங்கினால் தன் மனைவியின் பெயரில்தான் வாங்குகின்றனர். அதற்கு காரணம், கடன் என்று கேட்டால் என்னை வந்து கேட்கட்டும், சொத்து என்றால் அது என் மனைவி மட்டுமே என்று அர்த்தம். அன்பான கணவன் பாசமான மனைவி அமைந்தாலே பேரின்பமே. மாற்றமே மாற்றம் இல்லாதது. மாறிடுங்களேன் வாழ்க்கை வாழ்வதற்கே, அதை சந்தோஷமாக வாழுங்களேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்ற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.